அஸ்லாம் வலைக்கம் ஹசரத் நான் முத்துப்பேட்டையிலேருந்து பேசுகிறேன் இங்கே வந்து நம்ம சின்னதாக ஒரு ட்ரஸ்ட்டு கவர்மெண்ட்டில் ரெஜிஸ்டர் பண்ணி சின்னதாக நடத்திட்டு இருக்கோம் இதில் வந்து ஏழை குமரிகள் திருமணத்திற்காக வேண்டி உதவி கேட்டு நம்மள்ட்ட வரும் அந்த மாதிரி சூழ்நிலையில் நம்மள்ட இருக்கிற ஃபண்ட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அவங்களுக்காக வேண்டிய உதவிகள் செஞ்சிகிட்ருக்கோம் இப்போ இதில் ஒரு சில நபர்கள் நமக்கு சந்தா தரக்கூடிய நபர்கள் ஏழை திருமணத்திற்காக வேண்டி உதவி செய்கிறதில் வந்து என்ன நன்மை இருக்குது அதை வந்து உதவி செய்ய வேணாம் நிறுத்திக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க இப்போ வந்து ஒரு குழப்பம் வந்துருக்குது செய்யலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி இதுக்கு எப்படி முடிவெடுக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல இதுக்கு வந்து குரான் இல்லை ஹதீஸுடைய ஆதாரத்தில் ஏழை திருமணத்திற்கு உதவி செய்யலாமா வேணாமாங்கிறதுக்கான ஏதாவது வார்த்தைகள் இருந்துச்சுனாக்கா நமக்கு தெரியப்படுத்துங்க இன்ஷால்லா இல்லை அது செய்யறதுல வந்து ஏதாவது தீமைகள் இருக்குமே ஆனால் அதையும் தெரியப்படுத்துங்க நம்ம அதை விட்டு தவிர்த்துக்கிறோம் இன்ஷால்லா உங்க பதிலுக்காக வேண்டி நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அஸ்லாம் வலைக்கம் அடுத்து ஒரு கேள்வி இந்த கேள்வி வந்து முத்துப்பேட்டையில இருந்து கேட்கறாங்க பேரு சொல்லல அவங்க ஒரு ட்ரெஸ்ட் வைத்திருக்கிறார்களாம் இந்த கேள்வி கேளுங்க அந்த ட்ரெஸ்ட்ல என்ன செய்யறாங்களா நிறைய மக்கள்கிட்ட நன்கொடைகளை வாங்கி திருமணம் ஆக முடியாமல் இருக்கிற ஏழை குமர்களுக்கு ஏழை பெண்களுக்காக வேண்டி அவங்களுடைய திருமணத்தை நடத்துவதற்காக வேண்டி நாங்கள் உதவி செய்து வருகிறோம் அப்படி உதவி செய்து வரும்பொழுது இந்த நாங்கள் யாரிடத்துல நன்கொடை வாங்குகிறோமோ அந்த நன்கொடை தரக்கூடிய மக்கள் என்ன கேட்குறாங்கன்னு கேட்டா நீங்க வந்து இந்த குமர்களுக்குன்னு சொல்லி கொடுக்கறதுக்கு நாங்கள் தரமாட்டோம் நல்லது இல்ல நீங்கள் வந்து அது தீமைக்கு துணை செய்யறீங்க ஏழை குமர்களுக்கு உதவி செய்தல் என்பது அது ஒரு நல்ல அறம் இல்லை என்று எங்கள்கிட்ட வந்து என்ன செய்யறாங்க உதவி செய்கிறவங்கள ஒரு கேள்வியை கேட்கறாங்க நாங்க அந்த மாதிரி ஏழையா கல்யாணம் ஆகாம குமர்களா இருக்கிறார்களே அவர்களுக்கு நாங்கள் உதவி செய்வது தகுமா செய்யலாமா கேக்குறாங்க இது வந்து இந்த ஏழை குமர்கள் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஏழை குமருக்கு உதவி செய்யலாம் ஒரு கான்செப்ட் ஹதீசில் இருக்கவே இருக்காது குரான் இருக்காது ஏன்னு கேட்டா ரசூ அலி செல்லம் காலத்துல மட்டுமில்ல அவங்களுக்கு முந்தின அரபு சமுதாயத்திலையும் இந்த பெண்கள்கிட்ட வரதட்சணை வாங்குற பழக்கம் இருந்தது கிடையாது ரசுல்லாவும் அதை உண்டாக்கல ரசுல்லாவுக்கும் வந்து அபிஜேயிருந்தாங்கள அவங்களாச்சி பெண்கள்கிட்ட கல்யாணம் பண்ணுவதா இருந்தால் வரதட்சணை வாங்குவாங்கல்ல இப்ப வாங்கிட்டு இருக்கிறாங்கல்ல உலகத்துல அந்த மாதிரியான ஒரு உலகத்துல இந்தியாவுல வாங்கி கொண்டிருக்கிறார்கள் இந்த மாதிரி ஒரு பழக்கம் அன்றைக்கு ஜாகிலியாக்கள்கிட்ட கூட இல்ல ஐயாமல் அறியாமை கால மக்கள்கிட்ட கூட அப்படி ஒரு பழக்கம் இல்லை அப்படி இல்லங்கும் போது பெண்ணுக்கு வரதட்சணை கொடுத்து கல்யாணம் பண்ணுதல் என்பது வந்து கற்பனை செய்ய முடியாத ஒரு செய்தியாக ஒரு விஷயமாக அன்றைக்கு இருந்தது அதனால குரானில் போய் இந்த மாதிரி வரதட்சணை கொடுத்துலாம் பெண்கள் கல்யாணம் பண்றாங்க அதுக்கு உதவி செய்யலாம் தேடி பார்த்தீங்கன்னா அதுக்கு எந்த ஒரு இட்டுக்கட்டப்பட்ட கட்டப்பட்ட கூட உங்களுக்கு பார்க்க முடியாது சரியான அதிர்சும் பார்க்க முடியாது அது கான்செப்ட இல்லையே அது கற்பனையில கூட இல்லை அப்படிங்கிறத விளையும் அப்ப நேரடி ஆதாரம் இதுக்கு இல்லைன்னு சொன்னா எதை வச்சு இதை முடிவு செய்யலாம் இப்ப உள்ளே இந்த கேள்வி கேட்கறாங்க திருமணத்திற்கு பெண்களுக்கு உதவி செய்யறீங்க திருமணத்துக்கு நீங்கள் உதவி செய்வது எதற்காக செய்கிறீர்கள் லட்சக்கணக்கில் என்று சொன்னால் அவர்கள் தங்களிடத்திலே போதுமான வசதி இல்லாமல் இருந்தால் கூட சமுதாயத்தில் பிச்சை எடுத்து நமக்கு கொடுக்க முடியும் என்கிற தைரியத்தில் வரதட்சணைன்னு கேட்கும் பொழுது மூணு லட்சம் தரோன்றாங்க மூணு லட்சம் எப்படி கொடுப்பீங்க உண்மை இல்லையே அப்ப இல்லாம இருந்துகிட்டு தைரியமாக உங்களுக்கு வாக்களிக்கும் பொழுது அதை எதை நம்பி வாக்களிக்கிறாங்கன்னு கேட்டா நீங்க எல்லாம் கொடுப்பீங்க வாக்களிக்கிறாங்க அப்ப இந்த வரதட்சணை ஒழியாது வரதட்சணை வந்து யாருமே சொல்லுங்கன்னா குறைஞ்சபட்சம் அந்த ரேஞ்சுக்காவது இறங்கிடும் சாப்பாட்டுக்கு கஷ்டப்படக்கூடியவன் வந்து பத்து லட்சத்துக்கு என்ன செய்யறங்கிறான் வரதட்சணைக்கு ஒத்துக்கிறான் எந்த தைரியத்துல ஒத்துக்குறான் அவன் பத்து லட்சத்துல வாழ்க்கையில பார்க்கவும் முடியாது அவன் ஒத்துக்கிறான் கல்யாணம் செய்யும்போது அந்த பெற்றோர்கள் ஒத்துக்கொள்றாங்க எங்களுக்கு பத்து லட்சம் தர்றோம் எழுதிக்குங்க ஒரு வருஷத்தில் கல்யாணம் வச்சுக்கிடுவோம் ஒரு வருஷம் என்ன செய்வதுன்றா ஒரு பணக்கார இப்ப கிஞ்சிவது பள்ளிவாசல்ல வந்து ஏழை கும்பறுக்கா வந்திருக்கிறேன்னு சொல்லி தொழுகைக்கு முடிஞ்சு ஜும்மா முடிஞ்சு அங்கே ஒரு அறிவிப்பு செய்வது ஜமாத்துக்கள்ல கடிதத்தை வாங்கி கொண்டு போய் ஒரு ஊரா வசூல் பண்ணுவது இப்படி எல்லாம் ஒரு வாய்ப்பு இருக்குதே என்ற காரணத்தினாலதான் தான் இல்லாத ஒருத்தனும் அந்த ஒரு நிலைமைக்கு ஆளாகுறான் அவன் வந்து அவனே பத்து லட்சத்துக்கு சொன்னா நடுத்தர வர்க்கத்துல இருபத்தஞ்சு லட்சத்துக்கு தான் போகணும் அவனே இருபத்தஞ்சு லட்சம் கொடுக்கறான்னு கோழிசுவரன் என்ன செய்வான் கோழிகள்ல வரதட்சணை கொடுப்பான் அப்ப ஒரு பெண்ணை வந்து ஒரு கரையேற்றுவதற்காக வேண்டி ஒரு வாழ்க்கை அமைத்து கொடுப்பதற்காக வேண்டி இந்த மாதிரி ஒரு தொகையை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை இல்லாதவர்கள்ட்டும் எதனால் உண்டாகிறது இல்லாதவன் இல்லைன்னு எல்லாரும் ஒரேமான ஏகமானதா வசதி இல்லாதவன் வரதட்சணா தர முடியாது மகர் கொடுக்குறியான் எல்லாரும் கேட்டோம்னா அவன் பொண்ணுக்கு எங்க போவான் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு நிலையை பார்க்கும் பொழுது இது வந்து நம்ம கொடுக்கறதுனாலதான் இல்லாதவன்லாம் வரதட்சணை தர ஒப்பு கொண்டு விட்டு நம்ம கிட்ட வந்து அது உதவி வாங்கி செய்கிறான் அது வந்து அதனால கொடுக்க கூடாதுங்கிறது தான் உங்கள்ட்ட அப்செக்ஷன் பண்ணக்கூடிய அந்த சகோதரர்கள் சொல்லி இருப்பாங்க நீங்க அது கேள்வியில சொல்லாட்டா கூட அதைத்தான் அவங்க சொல்லி இருப்பாங்க இப்போ நம்ம பாக்குற விஷயம் என்னன்னு கேட்டா பொதுவாக நமக்கு உதவி செய்தலுக்கு ஒரு ஒரே இலக்கணம் தான் இருக்குது என்ன இலக்கணம் அஞ்சாவது அத்தியாயத்தில் வசனம் அதுல வந்து எதுக்கு உதவி செய்யலாம் எதுக்கு உதவி செய்யக்கூடாது ரெண்டும் வரையில் நீங்கள் ஒருவருக்கு ஒரு உதவியாக இருங்கள் அழல் பிர்ரி ஒரு நன்மையான காரியங்களுக்கும் இரையச்சமான காரியங்களுக்கும் அல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருங்கள் ஆவணும் நீங்கள் உதவியாக இருக்காதீர்கள் அகல் உதவான் பாவத்திற்கும் வரம்பு மீறலுக்கும் உதவாதீர்கள் நன்மைக்கும் இறையச்சத்திற்கும் உதவுங்கள் இது உதவுவதற்குரிய கண்டிஷன் பாவத்திற்கும் வரம்பு மீறலுக்கும் உதவாதீர்கள் இது உதவக்கூடாதுங்கிற ஒரு கண்டிஷன் ஒத்த கொள்ள அல்லவா பயந்து கொள்ளுங்கள் பின்னல்ல சதீது அல்லாஹ் கடுமையாக தண்டிப்பவன் அப்படின்னு சொல்லி அஞ்சாவது அத்தியாயத்தில் இரண்டாவது வசனத்தில் இருக்கிறது இப்ப நம்ம என்ன செய்யறேன்னு கேட்டா இந்த உத உதவுறம்ல அந்த உதவுதல் வந்து பல வகையில் இருக்கிறது ஒரு பெண்ணை வச்சிருக்கிறாங்க அவங்க வரலாம் கொடுக்க மாட்டாங்க என்னதான் இருந்தால் ஒரு பெண்ணை வந்து அவங்கள வந்து கல்யாணம் பண்ணி அனுப்பும் பொழுது அவங்களுக்கு அவங்க கணவனை கொடுப்பதற்காக இல்லை அவங்களுக்கே தேவையான ஒரு சில உடைகள் தேவைப்படும் புது உடைகள் வேணும் அவங்க பயன்படுத்தக்கூடிய சாதனங்கள் அவங்களுக்கு எல்லா பெண்கள் ஆசைப்படுற மாதிரி அந்த பெண்களும் கொஞ்சம் நகை நட்டு அவங்க சுய சொந்த தேவைக்கா வேண்டி நகர்நட்டுக்கள்லாம் போடக்கூடிய ஒரு விருப்பங்கள் அவங்களுக்கு இருக்கும் அந்த மாதிரியான ஒரு விஷயத்திற்கு உதவி செய்யலாமான்னு கேட்டால் தாராளம் உதவி செய்யலாம் பெண்களுக்கு உதவி செய்யக்கூடாது கிடையாது கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமா கல்யாணம் பண்ணி வரதட்சணைக்கு மட்டும் இங்கே வராத அது அல்லாமல் வந்து என்ன தேவை இருக்குது அந்த வாங்கி வாங்கி தரணுமா தரணுமா ஒரு வீட்டுக்கு போனா அவங்களுடைய தேவைக்கான சீப்பு அந்த மாதிரி வாங்குவாங்க அந்த மாதிரியான பொருள்கள்லாம் எல்லாம் உங்களுக்கு தேவை என்று சொன்னா நாங்க எங்க ட்ரஸ்ட்ல இருந்து அந்த பொருளாக உங்களுக்கு வாங்கி தருகிறோம் நகையாக கூட உங்களுக்கு என்ன செய்யறோம் நீங்க போடுவதற்கு ஒரு பெண்ணுன்னு சொல்லி மூலியாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க உலகத்துல அப்படி வர வரக்கூடாது நினைச்சிங்கன்னு சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி என்ன செய்யறோம் ஏதாவது நாங்கள் எங்களால செய்யறோம் அப்படி உதவி செய்தீர்களே ஆனால் இது வந்து ஒரு இதுல பாவமும் கிடையாது வரம்புலும் கிடையாது நல்ல காரியம் அதாவது உதவி இலக்கணத்துல வந்து கஷ்டப்படுறாங்க ஒரு உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு வகையில அந்த மாதிரி உதவி செய்யலாம் உங்கள்ட்ட கேட்கும்போது என்ன செய்வாங்க கல்யாணத்தை பேசி வைத்து விட்டோம் ஐந்து லட்சம் ரூபாய் வரதட்சணை கேட்கிறார்கள் ஐந்து லட்சம் ரூபாயும் ஐம்பது மூணு நகையும் கேட்கிறார்கள் எங்கள்கிட்ட அந்த வசதி இல்லை அதனால உங்களை நாடி வந்து வந்தா இதுக்கு இங்க வராது இது திமுரு தானே இல்லதானே இல்லாத ஒரு ஆள் வந்து இருக்கிறது தான் கொடுப்போம்னு எல்லாரும் முடிவு எடுத்தீங்கன்னா வரதட்சணை ஆனால் அல்லா அருளால் இன்னைக்கு வரதட்சணை வந்து ஓரளவு ஒளிஞ்சு போச்சு இன்றைக்கு உள்ள சூழ்நிலையில வரதட்சணைங்கிறது ஒரு இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த மாதிரி வெறியாட்டம் போடுதானா இல்ல ஏன்னு சொல்ல போனா ஆண்களுக்கு மனைவி பெண்கள் கிடைக்கிழப்ப மாப்பிள்ளைய வச்சுக்கிட்டு பெண்ணு தேடுறாங்க பெண் வந்து என்ன செய்ய மாட்டேங்கிறாங்க அவங்களுக்கு அமைய மாட்டேங்குது அந்த மாதிரியான அளவுக்கு வந்து இப்ப உள்ள சூழ்நிலை இருக்கிறதுனால இத்தனை கூட அத்தனை கூடுன்னு கேக்குறதெல்லாம் பல பகுதிகளில் அஹ் டோட்டலா பல பிரச்சாரங்களும் ஒரு காரணமா இருந்தாலும் சமூக மாற்றங்களும் ஒரு காரணமா அப்படி இப்படி படிக்கிறாங்க படிச்ச பிறகு என்ன செய்ய முடிஞ்சா பதினாயிரம் கல்யாணம் பதினஞ்சு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க படிக்க இந்த பொம்பளைங்க போய் என்ன செய்யறாங்க படிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் ஒரு கனவு வாழ்க்கையில கொண்டு நான் வந்து இந்த மாதிரி கோடி சொன்னதான் கல்யாணம் பண்ணுவேன் என்ன மாதிரி அப்படின்னு ஒரு கற்பனை யுகத்தில் வாடும்பொழுது அவங்க இருபது இருபத்தஞ்சு வரைக்கும் கல்யாணம் ஆகாம அப்படின்னு கல்யாணம் ஆகாம இருக்கிறான் நிறைய பேர் இருக்கிறாங்க இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுனால ஆண்களுக்கு வந்து இளைஞர்களுக்கு பெண்கள் கிடைப்பது இல்லை எனக்கு அப்படி கிடைச்சாலும் பெண்கள் எல்லாம் படித்தவங்களை இருக்காங்க ஆம்பளை எல்லாம் படிக்காம இருக்கிறானா எனக்கு படித்த தான் வேணும்னு சொன்னா சமூகத்துல வந்து அந்த அளவுக்கு இல்லை இந்த காரணத்தினால இப்ப அந்த வரதட்சணைங்கிறது வந்து முந்திய அளவுக்குலாம் இல்ல மிகச்சில பகுதிகளில் இருக்குது இவன் பெண்ணே கிடைக்கலன்னா வரதட்சணை கேட்பான் பெண்ணு கிடைக்கல இருந்தா வரதட்சணை கேட்க முடியுமா அப்படி ஒரு நிலையை உங்க ஊர்லயும் வந்து விட்டது என்று சொன்னால் இல்ல வரதட்சணை கிடையாது பெண்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளுக்கு உதவு செய்யலாமா தாராளமா செய்யலாம் இந்த ஆம்பளைக்கு கொடுக்கறதுக்காக வேண்டி அப்படி செய்யறதா இருந்தா தான் கூட நீ எதுக்கு கேட்கற பெண்ணிடத்தில் நீ எதுக்கு கேட்கற இன்னொரு வீட்டுக்கே நம்ம மகளை அனுப்பி வச்சாலும் அவங்களுக்குன்னு ஒரு பெட்டி அவங்களுக்குன்னு ஒரு பொருளை வச்சு பாதுகாக்க அவங்க வீட்டில் நிறைஞ்ச உடனே எனக்கு ஒரு பெரிய வாங்கி வாங்கித்தாங்கன்னு கேட்டோம்னு சொன்னால் அவங்க வந்து வாழ்வாதாரத்துக்கு தான் பொறுப்பேற்றுக்குருவாங்க இது வந்து அவங்களுக்கு கொடுக்க முடியாது என்று சொன்னால் ஒரு தகப்பன் தன் மகள் பயன்படுத்துவதற்காக வேண்டி சில பொருள்களை அவன் கொடுத்து விட்றான்னு சொன்னான் சில நகைகளை கொடுத்தான்னு சொன்னா அது வந்து எதில் வராது வரதட்சணையில் வராது கணவன் வந்து அவங்க டிமாண்ட் பண்ணி இது அவங்க பேரில் சொல்லி இவன் வாங்கிக்கிறது அந்த குடும்பத்தார் எடுத்துக்கொள்வது அந்த மாதிரி ஒரு நோக்கத்தில் வந்துகிட்டு கேட்டாங்கன்னா அது குற்றமாயிரும் அப்போ அந்த வரதட்சணை கொடுப்பதற்கு தான் கேட்குறார்கள் என்று வந்தால் அதுக்கெல்லாம் நாங்கள் உதவி செய்ய மாட்டோம் ஏன்னு கேட்டால் நீ வரதட்சணை கொடுக்க சாராயம் குடிக்கத்தான் போறேன்னு சொல்லி ஒருத்தன் வந்து கேட்டால் கொடுப்போம்மா நம்ம ஒரு அறக்கட்டில் அவன் வந்து கேட்குறான் இந்த மாதிரி நான் வந்து எனக்கு குடிச்சு குடிக்காட்டே ஒரு மாதிரியாக வந்துடும் எனக்கு குடிக்க வேண்டியிருக்கு இருக்கு ஒரு இரநூறுவா தாங்க அப்படின்னு கேட்டால் நம்ம கொடுப்போமா அதை சொன்னா கொடுக்க மாட்டோம் சொல்லாம நம்மள்கிட்ட வாங்கிட்டு போய் அவன் போய் குடிச்சுட்டான் பஞ்சாயத்துல அதுக்கு நம்மளுக்கு குற்றவாளி கிடையாது அந்த மாதிரி சில சகாபாக்கள்லாம் சில தர்மங்கள்லாம் செஞ்சிருக்கிறாங்க ஒரு வெச்சாரிக்கு தர்மம் செஞ்சாரு ஹதீஸ்ல வருது ஒரு திருட்ட பயிலுக்கு போய் தர்மம் செஞ்சிருக்கிறாங்க ஒருத்தர் தர்மம் தர்மஞ்சு போறாரு திருடன் கையில அப்படி எல்லாம் அவர் அதிச வருகிறது அது வந்து அது அல்ல எடுத்து கொடுக்குறான் என்னடா திருடன் வந்து தர்மம் செஞ்சோம்னா அவளை மாட்டான் அப்படி எல்லாம் வந்து அவன் யாருக்குன்னா கொடுக்கலாம் பிரச்சனை இல்லை நீங்கள் தர்மம் செய்யறது வந்து உங்கள்ட்ட கேட்கும் போது இந்த வரதட்சணைங்கிற ஒரு விஷயத்தை சொல்லி கேட்டாங்கன்னா கொடுக்காதீங்க சொல்லாம இந்த கல்யாணம் இருக்குது பிள்ளைகளுக்கு நாங்க சில வேணும் என்ற உதவியை தாங்கன்னு சொன்னா இது மாதிரி ஐம்பது வாங்கி அவங்ககிட்ட கொடுத்தா அது மேல குற்றம் வராது அது இது மாதிரி இன்னொரு கடைசியில் வரதட்சணை குடுப்பானாக இருந்தால் அது வந்து நம்ம நம்மகிட்ட வாங்கிட்டு போய் சாப்பிட போறண்டு காசு வாங்கிட்டு போய் குடிச்சிட்டு நம்ம குற்றம் வருமா அந்த மாதிரிதான் இது அதனால தான் சொன்னா மட்டும்தான் இந்த அஞ்சு ரெண்டு வசனத்தை வருது பாவத்துக்கு வரம்பு மீறல் இது பாவம் வரம்பு என்ன ஆம்பளை பொம்பளை கொடுக்கணுங்கிறது வரம்பு அந்த வரமை மீறுகிறான் அப்ப வரம்பு மீறலும் பாவமும் இருக்கிறதுனால டௌரிக்குன்னு சொல்லி வந்து கேட்டாள் அவங்களுக்கு உதவி செய்யக்கூடாது அது சொல்லி கேட்டதுனால அப்படி செய்யக்கூடியவங்களை கூட மறைச்சிட்டு வந்து கேட்டாங்கன்னு சொன்னா அதுல உங்களுக்கு என்ன வராது நம்ம துருவிலாம் ஆராய தேவை கிடையாது கேக்குறாங்களா சரி கொடுத்துட்டு போங்க எதுக்குண்டே கல்யாண செலவு கஷ்டப்படுறீங்களா அங்கே தர வச்சுக்கிங்க அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நூறு ரூபாய் வாங்கி வாங்கி செஞ்சுட்டு போறாங்க நமக்கு தெரிஞ்சுக்கிட்ட விளக்க பிடிச்சுக்கிட்டு கிணத்துல உழுவக்கூடாது அதுதான் பிரச்சனை அந்த மாதிரியான வகையில தெரிந்து கொண்டே உதவி செய்யறது வந்தா நீங்க கொடுக்காதியே அப்படி தெரியாம சும்மா வந்து உதவின்னு கேட்கறாங்கன்னு சொன்னா அது என்ன செய்யப்போறீங்க ஏது செய்யப்போறின்னு துருவ கூட நீ செய்யாதியே ஒரு கோமர் இருக்கு கல்யாணம் பண்ண அப்புறம் உங்களால் இறந்துருக்காங்க சொன்னா நீங்க மனசுல என்ன நினைச்சு கொடுக்கணும் எதாவது ட்ரெஸ் கிரஸ் எடுத்து கொடுப்பாங்கன்னு தாங்க வச்சுக்கிறேங்க என்னோட நிப்பாட்டிக்கிட்டுமே தவிர அது எங்க போய் வாங்க போறீங்க எத்தனை போன வாங்க போறீங்க எதுக்காக வாங்க போறீங்க எப்படின்னு நம்ம துருவி யாருக்கு தர்மஞ்சியர்கள்ட்ட போய்கிட்டு விசாரிப்போமா நம்ம ஒரு பிச்சைக்காரன் கேட்டான்னு சொன்னா இந்த சாப்பாடு எத்தனை பேர் சாப்பிடுவேன் இன்னைக்கு முடிச்சுருவியா நாளைக்கு வச்சு இதெல்லாம் கேட்கவா செய்வோம் அந்த மாதிரி வந்து விஷயமா இருக்கிறதுனால துருவாதிங்க துருவ தேவையில்லை எப்படி செஞ்சுட்டோம்னு சொன்னா இந்த வரதட்சணைக்கு தான் சொல்லி கேட்கறது வந்து இருக்கு ஆனா இப்ப கொஞ்சம் ஓரளவுக்கு ஒளிஞ்சுக்கிட்டு வருகிறது அந்த ஒரு காரணத்தினாலதான் அவங்கள்ட்ட வந்து உதவி செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க பெண்ணுடைய கல்யாணத்துக்கே உதவி செய்யக்கூடாதுன்னு என்ன செய்யல சொல்லி இருக்க மாட்டாங்க இது ஒரு விஷயத்தை விளங்கிக்கணும் இன்னொரு விஷயம் இருக்கிறது இந்த வரதட்சணை அவ்வளவு பெரிய குற்றமா இருக்கும் பொழுது அந்த வரதட்சணைக்கு வேண்டிய அவங்க அவங்களுக்கு குற்றம் வருமா அப்படி ஒன்னு இருக்குல்ல நம்ம குடுக்கிறதோட நீ பாட்டாம நீங்க கேள்வி கேட்காவிட்டாலும் அவங்களுக்கு ஒரு குற்றம் வருமா அது பெண்ணை பெற்ற ஒருத்தர் இருக்கிறார் அவர் தன் மகளை வந்து நினைக்கிறார் நினைக்கிறாரு அந்த ஊர்ல அவங்க இருக்கிற பகுதியில் டவுரி இல்லாம கல்யாணம் நடக்காது என்கிற ஒரு நிலைமை இருக்கிறது அந்த நேரத்தில் வந்து அவர் நினைக்கிறார்னா அந்த மகளுக்கு வயசாகி போச்சு காலம் கெட்ட காலமா இருக்கிறது இந்த நேரத்தில் திருமணம் செய்து வைக்கவில்லை என்றால் வழி தவறி போவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கிறது திடீர்னு மரணித்து விட்டோம் என்று சொன்னால் அந்த பெண்ணுடைய வாழ்க்கையை சீரழிஞ்சு போயிடும் அதனால வந்து ஒரு வாழ்க்கை அவசியமா இருக்குது நிர்பந்தத்துக்குள்ள மார்க்கத்துல கூடாதுதான் இருந்தாலும் முப்பது வீட்டில் வச்சுட்டு இருப்பா நாற்பது வயசு வீட்டுல தந்தை கவலைப்பட்டு ஒரு தாய் கவலைப்பட்டு எங்களுக்கு ஏல இந்த மாதிரி ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாயிட்டோம்னு சொல்லி அதற்காக வேண்டி அந்த பெண்ணுடைய வாழ்க்கை அமைத்து கொடுக்கறதுக்கு அவசியம் இந்த இருந்து அவங்க இல்லாட்டி அவங்களுக்கு எந்த ஒரு செக்யூரிட்டியும் வாழ்க்கை அமையாது எங்கிற மாதிரி இருந்து அப்ப இந்த மாதிரி வரதட்சணைக்காக வேண்டி கொடுத்தாலும் கூட அவங்க அளவுல முடியாது சில பேர் தாங்கி கொள்ளவங்க இருப்பாங்க தாங்காதவங்க இருப்பாங்க சில அந்த நம்ம ஸ்டடி அணிக்கும் இது நல்ல மாப்பிள்ள வந்தா வரடி இல்லாட்டி போ அப்படின்னு நிக்கமுட்டு இருக்கு சில பெண்கள் வந்து அந்த உணர்ச்சி கூடியவர்களா இருப்பார்கள் அவங்களுக்கு அந்த தான் தேவைப்படும் இல்லாட்டி சிலிப்பாயிருவாங்க அது தந்தைக்கும் தாய்க்கும் தெரியும் அதை கணித்து அந்த மாதிரி இருப்பார்கள் தெரிஞ்சுன்னா அதை அவர் காப்பாற்றுறதுக்காக வேண்டி தகப்பன்கிற முறையில் நிர்பந்தத்திற்கு ஆளானால் அவங்களுக்கு சில விஷயங்கள் இருக்கிறது அனுமதி இருக்கிறது அந்த மாதிரி விஷயத்தில் செஞ்சால் அவங்களுக்கு குற்றம் வராது அப்படி இல்லாம வந்து என்ன செய்ய சாதாரணமா அவங்க கேட்காமலே அவங்க சொல்லுவாங்க எவ்வளவு வேணும் அஞ்சு லட்சம் தர்றோம் சொல்லக்கூடிய எல்லாம் இருக்கிறாங்க கையில் வச்சுக்கிறாங்க அல்ல குரான்ல என்ன சொல்லி காட்டுறான்னு கேட்டா ஒருத்தன் இறைவனை மறுக்கிறான் இது எவ்வளவு பெரிய குற்றம் இந்த இறைவனை மறுக்கிறத பத்தி அல்லா சொல்லும் பொழுது பதினாறு நூத்தி ஆறு வசனத்துல மண் பில்லாகி மெம்பாது ஈமான் ஈமான் கொண்ட பிறகு அதாவது இறைவனை நம்பிய பிறகு யார் ஒரு மறுக்கிறானோ அவன் வந்து குற்றவாளி சொல்லிட்டு இல்லாமன் நிர்பந்தத்திற்கு உள்ளாக்கப்பட்டுகிறான் கல்புகும் முத்துமையுன்னு பில் ஈமான் உள்ளத்துல வந்து நம்பிக்கை வந்து பூரணமா நிரம்பி இருக்கிறது அப்படி இருக்கும் பொழுது நிர்பந்தத்திற்கு ஆளாகி இதை சொல்லிவிட்டால் அவன் மீது குற்றம் இல்ல